பாண்டி பொதுக்குழுவில் என்ன நடந்தது நீங்களும் வந்திருந்தீர்கள் அந்த இழையாண்டியர்கள் உலகமே பார்த்து அதிர்ந்தது ஒட்டுமொத்த பொதுக்குழு ஒட்டுமொத்த பொதுக்குழு கூட்டமும் ஊடக நண்பர் வாங்கிய நீங்களும் சேர்ந்து அதிர்ச்சிக்குள்ளானீர்கள் மேடை நாகரிகமும் அவரது சபை நாகரிகமும் எதையும் கடைபிடிக்காமல் எழுத்தேன் கவித்தேன் என பொது வெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டது நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன் முகந்தனை இளைஞரணி செயலாளர் என்று வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்பு மணிக்கு உதவியாகவும் இருக்க முகந்தனை நியமனம் செய்தார் சுவற்றில் வீசிய பந்து சுவற்றில் வீசிய பந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா மேடையில் மேடை நாகரிகம் கழுவாமல் அனைவரின் முன்பும் காலை ஆற்றி கொண்டது சரியான செயலா மைக்கை தூக்கி என் தலையில் போராட்ட குறையாக டேபிளில் வீசியது சரியான செயலா நான் அனைவரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன் நீங்கள் அங்க வந்து இது என்னை பார்க்கலாம் என்றது சரியான செயலா தொடர்புக்கு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தது சரியான செய்யலாம் நான்கு சுவத்திற்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார் அழகான கண்ணாடி அழகான ஆளுவீர கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து முறைக்கேறு யார் கட்சியை ஒரு நொடியில் உடைத்ததை உலகம் முழுவதும் உள்ள ஆண்டோர்களும் சான்றோர்களும் அறிவாளிகளும் அரசியல் ஆளுமைகளும் எதிர்கட்சிகளும் ஊடக நண்பர்களும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர் அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லையே என்று பெரிதும் வருந்தினார்கள் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை சங்கம் கட்சி அண்ணா சொன்னது போல தலைமை கட்டுப்பாடு கட்டுப்பாளரோடு நடத்தினேன் நடத்தி வந்தேன் அதற்கு ஒரு கவட்டத்தை அன்புமணி ஏற்படுத்திவிட்டார் கடந்த காலங்களில் நான் அடைந்த அவமானங்களும் அவலங்களும் ஏற்றி பேசி ஏவனும் எளிநரையாளர்களும் ஏற்றி போன்ற இழை சொற்களையும் இந்த ஊமை சனங்களுக்காக எளிதில் கடந்து வந்துவிட்டேன் ஆனால் என்று எதிர்பாராத நிலையில் வளர்த்தகலாகவே எடுத்ததில் நான் நிறை குறைந்து போய்விட்டேன்